அந்த திருவடிகள்தான் நம்மளை தாங்கி அடைக்கலம் கொடுக்கும். பாடல்: இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. பொருள் மற்றும் விளக்கம்: ஒரு கண் இமைக்கிற நேரம் கூட என் மனசிலிருந்து பிரியாம இருக்கிறவனுடைய திருவடிகள் வாழ்க. இது பக்தியோட ஒரு உன்னதமான நிலை. இறைவன் எங்கோ கோயில்ல மட்டும் இல்ல, அவர் ஒவ்வொரு நொடியும் நமக்குள்ளேயே இருக்கிறார்னு மாணிக்க வாசகர் தன் அனுபவத்துல உணர்ந்து சொல்றார். பாடல்: கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. பொருள் மற்றும் விளக்கம்: கோகழின்னு சொல்லப்படுற திருப்பெருந்துறையில என்னை ஆட்கொண்ட குருவாகிய மாணிக்கத்தோட திருவடிகள் வாழ்க. சிவாகமங்களோட வடிவமாகவே இருந்து நமக்கு நெருக்கமாயிருக்கிறவனுடைய திருவடிகள் வாழ்க. ஒரே பொருளாகவும் ஆனா பல வடிவங்கள்ல தோன்றுபவனாகவும் இருக்கிற இறைவனோட திருவடிகள் வாழ்க.